நான் அடிக்கடி என் ஹஸ்பண்ட்ட கேட்பேன், உங்களுக்கு என்னைய ரொம்ப பிடிக்குமா இல்லை பிள்ளைங்கள ரொம்ப பிடிக்குமா, யார் ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு. அதுக்கு அவர் சொல்கிற முதல் வார்த்தை, ஃபஸ்ட்டு பசங்க, அதுக்கப்புறம் தான் நீனு. அதே கொஷினை என்கிட்ட கேட்டால் யோசிக்காமே சொல்லிடுவேன், ஃபஸ்ட்டு என் மன்னவர் தான், அதுக்கப்புறம் தான் என் 2 குட்டிங்களும் அப்படின்ட்டு. இதை நான் ஒரு தடவை 2 தடவை கேட்டது கிடையாது. எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் கேட்பேன். எப்போ கேட்டாலும் இந்த பதில் தான் அவர்கிட்டருந்து வரும். காலையில் வீட்டிலேருந்து கிளம்புவாங்க, நைட்டு வர வரைக்கும் ஒரு ஃபோன் கூட வராது. நம்மளா கால் பண்ணி கேட்டால் வேலையாக இருக்கம்பா கூப்பிடுறேன்னு வச்சிருவாங்க. சரி ஓகே, பாவம் நமக்காக கஷ்டப்படுறாங்க, வேலையாக இருப்பாங்களா இருக்கும், அதனால தான் ஃபோன் பண்ணலன்னு நானும் விட்டுருவேன். வீட்டுக்கு வருவாங்க, எப்படா வருவாங்கன்னு உக்காந்துருப்போம். வந்த உடனே ஒன்று ஆஃபீஸ் ஒர்க் எடுத்துப்பாங்க, இல்லாட்டி ஃபோனை எடுத்துப்பாங்க. நாமளும் ஒரு 10 வார்த்தை பேசியிருப்போம், 11வது வார்த்தைக்கு தான் ஆ என்ன சொன்ன அப்படிங்கிற பதிலே அங்கேருந்து வரும். வரும் பாருங்க ஒரு கடுப்பு. இந்த மாதிரி என்னைய கோவப்படுத்துறதுக்கு நிறைய விஷயம் பண்ணுவாங்க. ஆனாலும் மானங்கெட்ட மைண்டு திருப்பி திருப்பி மன்னவர் மன்னவர் தான் போகுது. என்ன பண்ண, என் வீட்டில் மட்டும்தான் இப்படியா, இல்லை உங்கள் வீட்லேயும் இப்படி தானா? கமெண்ட் பண்ணுங்க.